Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இன்றைய எபிசோடினுடைய தலைப்பை பார்த்துட்டு பலருக்கு ஆச்சரியமாக இருக்கும். காரணம், இது எப்போ சொன்னார் சித்தர், அதை பற்றி ஏன் சொல்லலை அப்படின்னு நினைப்பீங்க. சொல்லியிருக்கேங்க. அது குறித்து நான் வந்து இந்த எபிசோடினுடைய இறுதியில் கேள்வி பதில் நிகழ்ச்சியில் சொல்கிறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இன்றைக்கு நான் சொல்ல போகிற உண்மை சம்பவம் புதுக்கோட்டையில் நிகழ்ந்த ஒன்று, சில மாதங்களுக்கு முன்பு நிகழ்ந்ததாகும். புதுக்கோட்டையைச் சேர்ந்தவர் ராஜு, நாற்பது வயசு நிரம்பியவர். இவருக்கு கல்யாணமாகி மனைவியும் பத்து வயசில் ஒரு மகனும் இருந்தாங்க. அவருடைய மைத்துனர் பெயர் தியாகு. அதாவது தியாகுனுடைய தங்கையைத்தான் ராஜு கல்யாணம் பண்ணியிருக்காரு. ரெண்டு பேருமே நல்ல நண்பர்களாக இருந்தாங்க. அதாவது மைத்துனரும் மாமனும். ராஜுவும் தியாகுவும் பக்கத்து பக்கத்தில் கடை வச்சுருந்தாங்க. அதாவது ராஜு வந்து ரெடிமேட் ஷாப்பு வச்சுருந்தார், ஆயத்த அங்காடி, ஆயத்த துணிகள் அங்காடி. ராஜு வந்து பல்பொருள் அங்காடி வச்சுருந்தார், ஒரு மினி சூப்பர் மார்க்கெட்டு. எல்லாம் கிடைக்கும் அவர்கிட்ட, இல்லைன்னு சொல்ல முடியாது. மக்கள் எதை எதிர்பார்த்து வந்தாலும் சரி, எல்லா துறை சம சம்மந்தப்பட்ட பொருட்களும் க கிடைக்கும், நல்லா இருக்கும். அதனால் எப்போவுமே கூட்டம். இவர் ரெடிமேட் ஷாப்பில் வந்து கொஞ்சம் சுமாராக தான் வியாபாரம் இருந்தது. தியாகவும் ராஜுவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருப்பாங்க எப்போவுமே. நல்ல நண்பர்கள் மட்டுமில்லை, ஒரே ஈக்குவல் ஏஜ், ரெண்டு பேருமே நாற்பது வயசு. வரவு செலவு எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பணம் உதவி பண்ணிக்கிறது, கடையை பார்த்துக்கிறது. இவர் வெளியில் போனார்னா அவர் வந்து உட்காருவார். அந்த மாதிரிலாம் மாற்றி மாற்றி உபகாரமாக இருப்பாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். அந்த மாதிரி நேரத்தில் தான் ஒரு துயர சம்பவம் நிகழ்ந்தது. ஒரு நாள் மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தது. அந்த நேரம் வந்து தியாகு வெளியிலேருந்து வந்தார். வரும்போது அவர் கடை வந்து நல்லா இப்போ ஒரு அஞ்சாறு படி ஏறி போகணும், உயரத்தில் இருந்தது.
மழைக்காக அவர் அவசரமாக வந்து கடைக்குள்ளே வர்றதுக்காக கொஞ்சம் ஓட்டமாக ஓட்டமும் நடையும்னு வாங்க பாருங்கள், அந்த மாதிரி ஏறினார். மேல் படிக்கு போகும்போது ஸ்லிப் ஆகிடுச்சு, கால் வழுக்கி விட்டு அங்கேருந்து உருண்டுக்கிட்டே வந்துட்டார். அஞ்சாறு படியிலையும் வந்து வந்து கீழே வரும்போது அன்கான்ஷியஸ் ஆகிட்டார். நினைவே இல்லை அவருக்கு, எங்கே அடிபட்டதுன்னு தெரியல. இது உடனே அந்த ஸ்டாஃபுங்கெல்லாம் இவர்கிட்ட வந்து சொல்லி ராஜு ஓடி போய் எல்லாருடைய உதவினால் வந்து அவரை கூட்டி தூக்கிக்கிட்டு ஒரு வண்டியில் போட்டுக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணி பார்த்துட்டு டாக்டர்ஸ் சொல்கிறாங்க, ஏற்கனவே அவர் இறந்து போயிட்டார் அப்படின்றாங்க. யாருக்குமே நம்பிக்கை வரல. என்னங்க ஒன்றுமே இல்லைங்க, ஒரு அஞ்சு ஆறு படிகள் தாங்க உருண்டார் அப்படின்றது அப்படின்றாங்க. டாக்டர்கிட்ட ஆர்கியூ பண்ணுறாங்க. டாக்டர் சொல்கிறார், உள்காயம் உள்ளடிப்பட்டிருக்கும் போல் இருக்கு, ஆனால் அவருக்கு உயிர் இல்லையே, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி கை விரிச்சிடுறாரு. ரெண்டு குடும்பத்தினரும் கதறி அழறாங்க. ஒன்றும் பண்ண முடியல, போனவர் போனவர் தான். மைத்துனருக்கு அநியாயமான சாவு வந்துடுச்சே அப்படின்னு ரா ராஜுவும் அவருடைய மனைவி தன்னுடைய அண்ணனுடைய மரணத்தை நினச்சி இப்படி போயிட்டாரே அப்படின்னு, இந்த வயசுலே போயிட்டாரே அப்படின்னு அந்த அம்மாவும் அழுதுகிட்டு இருந்தாங்க. தியாகுவனுடைய இறுதி சடங்குகள் ஏற்பாடாச்சு. ராஜு தான் எல்லாம் இப்போ முறையாக பார்த்துக்கிட்டாரு. அவருடைய ஏற்பாட்டில் ந நடந்தது. நல்ல தடபுடலாக எடுக்கிறாங்க. பல்லக்கு ஜோடித்து மேளதாளத்தோடு எடுக்கிறாங்க. அந்த நேரம்தான் வந்து டக்குன்னு எதிர்பாராத ஒரு சம்பவம் என்னன்னா, ஒரு உள்ளூர்காரர் மனோகர்னு ஃபைனான்சியர் ஒருத்தர் வர்றார். வந்து ராஜுவை தனியாக கூப்பிட்டு சொல்கிறாரு, என்கிட்ட வந்து பத்து லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கார் உன்னுடைய மைத்துனர். அந்த பத்து லட்ச ரூபாய்க்கு மூணு மாதமாக வட்டி ம மட்டும் கட்டிக்கிட்டு வந்தார். இப்போ நான் அசல் யார்கிட்ட கேட்குறது? எனக்கு பதில் சொன் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் பணத்தை எடுங்கப்பா, அது வரலாம் எடுக்காதீங்க, அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு பிரச்சனை பண்ணுறாரு அவர். ராஜுவுக்கு இதை கேட்டு அதிர்ச்சியாக போச்சு. என்னது பத்து லட்சம் வாங்கினாரா, என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்றார். அதெல்லாம் உங்கள் பிரச்சனை, நீங்கள் வந்து உங்களுக்குள்ளே எப்படி வேணாலும் போவீங்க, என்னுடைய பணத்துக்கு பதில் சொல்லுங்கள், யார் கொடுக்க போகிறாங்க, பொறுப்பு ஏற்றுக்கிறது யார், அதுதான் எனக்கு தேவை அப்படின்றார் அவர். கொஞ்சம் சவுண்டு கொடுக்குறார். உடனே ராஜு ஓடி போய் அவருடைய, அதாவது இறந்த தியாகுவனுடைய மனைவியை கூப்பிட்டு கேட்குறாரு. ஆமாங்க, அவர் பத்து லட்சம் வாங்கினது உண்மை தான், எனக்கு தெரியும், ஆனால் அதை என்ன பண்ணாருன்னு எனக்கு சொல்லலை, எனக்கு தெரியவும் தெரியாது, வாங்கினது உண்மைதான், ஃபைனான்சியர் போய் சொல்லலை அப்படின்றார். அதுக்கப்புறம் குழப்பமாயிடுச்சு. இவர் ராஜு என்ன பண்ணுறாரு, இந்த சாவில் வந்து பிரச்சனை பண்ணாதீங்க, எதுவாக இருந்தாலும் நான் பதில் சொல்கிறேன், உங்கள் பணத்துக்கு நான் பொறுப்பு அப்படின்றாரு. உடனே அந்த ஃபைனான்சியர் அதுதான் சாக்குன்னு சொல்லி சாமர்த்தியமாக செயல்படுறார். நீ வாயால் சொன்ன ஆச்சா, அதை வந்து எனக்கு ஒரு பத்திரத்தில் எழுதி கொடுப்பா அப்படின்றாரு. எல்லாம் ரெடியாக கொண்டு வந்திருக்காரு. அவர் சொன்னபடி எழுதி கையெழுத்து போட்டு கொடுக்குறாரு இவர் ராஜு. அதுக்கப்புறம்தான் வந்து அவர் இறுதி சடங்குக்கு அனுமதி கொடுக்குறார். நல்லபடியாக காரியமெல்லாம் முடிஞ்சது, கர்ம காரியங்களெல்லாம். ஆனால் ராஜுவுக்கு மனக்குழப்பம் தீரவே இல்லை. இந்த பத்து லட்ச ரூபா வாங்கி என்ன பண்ணார், ஏன் நம்மக்கிட்ட சொல்லலை, மனைவிக்கும் தெரியாமல் போச்சு அப்படின்றது தான் அவருடைய குழப்பத்துக்கு காரணம். ஒரு நாள் சண்டே கடைக்கு ம சீக்கிரமாக மூடிட்டு வந்து சாப்பிட்டுட்டு உக்காந்துருக்காரு ராஜு. டிவி எல்லாம் போடலை. ஆனால் அவருக்கு அவர் இதே சிந்தனை, பத்து லட்சம் எங்கே போச்சு, பத்து லட்சம் எங்கே போச்சு அப்படின்னு திரும்பி திரும்பி யோசனை பண்ணிக்கிட்டு உக்காந்துருக்காரு. அப்போது வந்து அவர் எதிர்க்க ஒரு உருவம் ஃபார்ம் ஆகுது. அது யாருன்னு பார்த்தா இறந்து போன தியாகு. இதை கண்டு ராஜு பயந்துடுறாரு. நம்ம என்னதான் வந்து மைத்துனராக இருந்தாலும் ஆவியை பார்க்கும்போது ஒரு பயம் வரத்தானே செய்யும். நம்மளை வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு வந்திருக்கு ஆவி, நம்மளை பிடிச்சிக்குமோ, நம்மளை எதாவது பண்ணிடுமோன்னு சொல்லி பயந்துட்டார். பயந்த உடனே அவருடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்ட மாதிரி அந்த ஆத்மா, அந்த உருவம் மறைஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் இவர் அவசரமாக படுக்கணும்னு சொல்லிட்டு பெட்ரூமுக்கு போகிறாரு. போனால் அங்கே நின்றுக்கிட்டு அது இவருடைய தன்னுடைய தங்கையே பார்த்துக்கிட்டு இருக்குது. அதாவது ராஜீவனுடைய மனைவி மனைவியை பார்த்துக்கிட்டு நிற்கிது. உடனே இவர் கண்ட உடனே அது மறையுது அந்த உருவம். உடனே மனைவியை எழுப்புறார் ராஜு. எழுப்பி, இந்த மாதிரி பாரு, உங்கள் அண்ணன் நின்று இருந்தார், இப்படி தூங்குறியே அப்படின்றாரு. ஏதாவது பண்ணிடுவாங்களோ, பண்ணுறதுக்கு வந்திருக்குமோ, நமக்கு கெடுதல் நடக்குமோ அப்படின்றார். பதட்டமாக பேசுகிறார். அந்தம்மா நல்லா தெளிவாக பேசுகிறாங்க. ஏங்க, எங்கள் அண்ணன் வந்து உங்கள் ஃப்ரெண்டு தானே, எனக்கு வந்து என் மேலே ரொம்ப பிரியமும் தானே வச்சுருந்தார், எனக்கு ஏங்க கெடுதல் பண்ண போகிறாரு, அவருக்கு என்ன அவசியம் வந்தது, ஏதோ சொல்கிறதுக்கு தாங்க வந்திருக்காரு, நீங்கள் வந்து பயந்துட்டீங்க அனாவசியமாக அப்படின்றாரு. ஆனாலும் ராஜுவுக்கு மனம் சமாதானம் அடையலை. என்ன இருந்தாலும் ஆவி ஆவி தானே, யாராக இருந்தால் என்ன அப்படின்றாரு. அட போங்க நீங்களும் உங்கள் பயமும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா திருப்பி தூங்கிட்டாங்க.
இவர் வந்து தூக்கம் வராமல் தவிக்கிறார். அப்போது அந்த நேரம் அவருடைய உருவம், அதாவது தியாகுனுடைய உருவம் மீண்டும் தே தோன்ற ஆரம்பிக்குது. அவ்வளோதான், கவுந்தடித்து படுத்து போர்வையால் தன்னுடைய தலையை மூடுகிறார். அப்படியே தூங்கி போயிடுறாரு. பயத்திலே தூக்கம் வந்துடுச்சு அவருக்கு. தூங்கிட்டார். தூங்கின உடனே வந்து கனவு வருது. கனவுலேயும் வருது அந்த ஆத்மா. இவருக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னே புரியல. கனவுலேயும் பேசலை, அமைதியாக இவரை பார்த்துக்கிட்டு நிற்கிது. ரெண்டு மூணு தடவை இது மாதிரி வந்ததை பார்த்த உடனே அவருக்கு வந்து பயம் அதிகமாகிடுச்சு. ராஜுவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாத நிலைமையில் இருக்கும்போது ஒரு நாள் வந்து கனவுல ஒரு பேங்க்கு தெரியுது. அந்த பேங்க்கு முன்னாடி தியாகு உயிரோடு இருக்கிற மாதிரி தெரியுது. அந்த பேங்க் உள்ளே அவர் நுழையிறது பார்க்குறாரு கனவுல. இது மட்டும் நல்லா தெளிவாக புரியுது அவருக்கு. இதற்கிடையில் வந்து அவர் எங்கள் ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கிறார் ராஜு. அந்த தேதிக்கு நேரில் வரார். நேரில் வரும்போது சித்தர் ஆத்மா முன்னாடி உட்கார வைக்கிறேன். நடந்ததெல்லாம் சொல்லி வருத்தப்பட்ட க வருத்தப்பட்டார் அவர். அதுக்கப்புறம் சித்தர் ஆத்மா என்ன சொன்னார்னா, உன்னுடைய மைத்துனர் கண்ட கனவு, மைத்துனரை கனவுல பார்த்தியே, அது என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னாரு. இருக்குங்க, ஒரு வங்கிக்குள்ளே போகிற மாதிரி இருக்குங்க. அந்த வங்கி எங்கே இருக்குது அப்படின்னாரு. எங்கள் ஊர்லேயே இருக்குங்க, புதுக்கோட்டையிலே இருக்குங்க அப்படின்னாரு. என்ன வங்கி உனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்றார். நல்ல ஞாபகம் இருக்குங்க. அந்த வங்கிக்கும் உன்னுடைய மைத்துனருக்கும் என்ன சம்பந்தம், என்ன தொடர்புன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சித்தர் கேட்குறாரு ஆத்மா. எனக்கு புரியலைங்க அப்படின்னார். இறந்தவனுடைய மனைவியை போய் கேளு, உனக்கு பதில் கிடைக்கும். அதுக்கப்புறம் அந்த வங்கியிலே போய் விசாரி, உனக்கு பதில் கிடைக்கும் அப்படின்றார். அதுக்கப்புறம்தான் வந்து இவருக்கு புரியுது. குழப்பத்தோடு போகிறார். ஏதோ இருக்குது கனவுல, அது சொல்கிறதுக்கு தான் வந்திருக்காரு அப்படின்னு புரியுது. அதையும் அவர் சித்தரை கன்ஃபார்ம் பண்ணார். உனக்கு நேரில் வந்தால் பயப்படுற, கனவுல வந்தால் குழப்பம் அடைகிற, உனக்கு எப்படிப்பா அவர் வந்து தொடர்பு கொள்ள முடியும்? உன்னுடைய மைத்துனர் தான் ஏதோ சொல்கிறதுக்கு வராருன்னு உனக்கு புரிஞ்சிக்க முடியலையா அப்படின்னு கேட்குறாரு. இவர் அசடு வழிஞ்சார். ஆமாங்க, கொஞ்சம் பயமாக தாங்க இருக்குது எனக்கு அப்படின்னாரு. சரி, நீ போய் நான் சொன்னபடி விசாரி அப்படின்ட்டு அனுப்பி வச்சிட்டார். அதுக்கப்புறம் போய் ம மைத்துனர் மனைவி கிட்ட கேட்கும்போது, ஆமாங்கண்ணா, அது அடிக்கடி போவார் அவர், அங்கே ஒரு லாக்கர் வச்சுருக்காருன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு அங்கே தான் இருக்கணும், அந்த பேங்க்கில் தான் லாக்கர் இருக்கணும்னு நினைக்கிறேன், போய் கேட்டு பார்க்கலாம் அப்படின்றார். அந்த அம்மாவை அழைச்சிக்கிட்டு போய் அந்த வங்கியில் மேனேஜரை பார்த்து பேசுகிறார். இந்த மாதிரி இறந்துட்டார், அவருக்கு இங்கே லாக்கர் இருக்குன்னு நினைக்கிறேன், அதுக்கு என்ன பண்ணணும், இவர் தான் இவங்க தான் கார்டியன் அதுக்கு அப்படின்னு சொல்கிறாரு. லீகல் ஹேர் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வாங்கன்றார் மேனேஜர். அதுக்கு முன்னாடி ஸ்டாஃபை கூப்பிட்டு கேட்குறாரு. அவர் வந்து கன்ஃபார்ம் பண்ணுறார், தியாகுன்றவருக்கு ஒரு லாக்கர் இருக்குது, உண்மைதான், அவர் வந்து சமீபத்தில் கூட வந்து ஏதோ வச்சுட்டு போனார் அப்படின்னு உறுதிப்படுத்துகிறாங்க வங்கி ஊழியர்கள். அது அவ்வளோதான். அதுக்கப்புறம் லீகல் சர்டிஃபிகேட் வந்து எடுத்துக்கிட்டு வந்து அந்த அம்மாவை விட்டு திறந்து பார்க்குறாரு. உள்ளே வந்து ஒரு பத்திரம் இருக்குது, நிலத்தினுடைய பத்திரம். அந்த நிலத்து பத்திரத்தை எடுத்து விசாரிச்சுக்கிட்டு போனாங்கன்னா அது ஒரு பக்கத்து ஊரில் ஒரு மனைகள், வீடு கட்டுற மனைகள் லேஅவுட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து இவர் நாலு மனை வாங்கியிருக்கார் அந்த பத்து லட்சத்துக்கு. திருப்பி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்தார் அவர், அதாவது ராஜு. இந்த முறை மைத்துனர் மனைவியும் வந்திருந்தாங்க கூட. அந்த அம்மாவை உட்கார வச்சாங்க. என் கணவர் எப்படிங்க இருக்கார், எப்படி இறந்தார் அப்படின்னு கேட்குறாங்க அவங்க. ஒன்றும் இல்லை, உனக்கு இது கணவருக்கு வந்து கண்டம் இருந்தது அன்னைக்கு. அந்த கண்டம் இருந்து அதுக்கு நீங்கள் வந்து பரிகாரம் பண்ணியிருந்தா ஏதோ அடிபட்டதோடு பொழைச்சிருப்பார். அது தெரியாததுனால வந்து மரண கண்டம்ன்றது மாறி போச்சு, மரண கண்டம் ஆயிடுச்சு அது. இதுதான் நடந்தது. ஆத்மா சாந்தம் அடைஞ்சிருக்குது, கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி சித்தர் ஆத்மா ஆறுதல் படுத்தினார். அதுக்கு அடுத்தது அவர் சொன்னார், இந்த நிலம் வந்து வாங்கினது ஏங்க சொல்லலை அப்படின்னார். கேட்குறாரு, உன்னுடைய கல்யாண நாள் வருது இல்லையா அப்படின்னு கேட்குறாரு சித்தர். ஆமாங்க, ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவார் என் கணவர். எங்களுடைய கல்யாண நாள் வந்தால் என்னை வந்து வெளியில் கூட்டின்னு போவார், இதெல்லாம் உண்டு, சந்தோஷமாக இருப்போம் அன்னைக்கு அப்படின்றார். அது உன்னுடைய கல்யாண நாளுக்காக உனக்கு பரிசு கொடுக்கணும், அந்த பத்திரத்தை கொண்டு வந்து கொடுத்து உன்னை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தணும்னு நினச்சான் அந்த மகன். ஆனால் விதி வேறு விதமாக நினச்சிடுது அப்படின்னு சொல்கிறாரு. அந்த அம்மா கண்ணீர் விட்டு கதறினாங்க. அழாதே மகளே அப்படின்னு சமாதானப்படுத்தி அனுப்புனார். இது என்னால் மறக்க முடியாத உண்மை சம்பவம். அந்த வகையில் இன்றைக்கி உங்ககிட்ட பகிர்ந்து கொண்டதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். மோடி பிரதமராக பதவி ஏற்க போகிறாரு. நான் இதை பதிவு பண்ணுறது சனிக்கிழமை நைட்டு பேசிக்கிட்டு இருக்கேன். நாளை ஞாயிற்றுக்கிழமை ஒன்பதாம் தேதி மாலையில் ஒரு பதவி ஏற்கிறாரு. அதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் நடந்துக்கிட்டு இருக்குது. சில மாதங்களுக்கு முன்பு கேள்வி பதிலில் பேசும்போது நான் வந்து மூன்றாவது தடவையாக மோடி இப்போ பிரதமராக வருவார்னு பதிவு செய்திருக்கேன். அது எந்த எபிசோடுன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல, நேரம் கால அவகாசமும் இல்லை. அதனால் வந்து எபிசோடு குறிப்பிட்டு சொல்ல முடியல என்னால். ஆனால் பதிவு பண்ணது உண்மை. தொடர்ந்து கேட்குறவங்க பலருக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போவே இன்னொரு விஷயத்தையும் நான் அதோட பதிவு பண்ணியிருக்கேன். மோடி மூன்றாவது தடவையாக பிரதமராக வருவார். அவருடைய வெற்றியை தாங்க முடியாமல், ஆட்சியில் இந்தியா வந்து அடைகிற முன்னேற்றத்தை தாங்க முடியாமல் அவருடைய உயிருக்கு ஆபத்தை உண்டாக்குவதற்கான முயற்சிகள் நடக்கும். உயிருக்கு ஆபத்து இருக்குது மோடிக்கு அப்படின்றதையும் குறிப்பிட்டிருந்தேன். நீங்கள் பொறுமையாக ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா கிடைக்கும். இருந்தாலும் நான் அதை இங்கே மீண்டும் பதிவு செய்கிறேன். அதாவது அந்நிய நாடுகள், வேற்று நாடுகள், குறிப்பாக சைனா, பேர் சொல்கிறதுல தவறு இல்லை. சைனா வந்து பின்புலமாக இருந்து அவருக்கு ஏதேனும் உண்டாக்க முடியுமா அப்படின்றது முயற்சி நடக்கும். மோடி எச்சரிக்கையாக இருக்கணும். அதாவது பாதுகாப்பு விஷயத்தில் இனிமேல் வந்து அலட்சியம் இருக்கக்கூடாது. எங்கே போனாலும் வந்து வண்டிக்கு உள்ளார தான் இருக்கணும். இந்த மாதிரி ரோட் ஷோ நடத்துகிறேன்னெல்லாம் வந்து வெளியில் வரக்கூடாது. அவருக்கு உயிருக்கே ஆபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எச்சரிக்கையாக இருக்கணுன்றது மீண்டும் பதிவு செய்கிறேன். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.